அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு டிசைன் டிசைனாக வரும் தொல்லைகள் அப்போதும் மகிழ்ச்சியில் உச்சம் பெறும் தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் மிக சிறப்பாக அமைய போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் அஷ்டமத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் பாக்கியத்தில் நுழைந்து உச்சம் பெறுவது டிசைன் டிசைனாக எப்பேற்பட்ட தொல்லைகள் வந்தாலும் அவற்றை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்வதற்கான உச்சபட்ச யோகத்தையும் நன்மையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிற்கு சுக்கிரன் மாறியிருக்கிறார். குருவும் மிக விரைவில் லாபஸ்தானத்தில் அமரப்போகிறார். எனவே நீங்கள் நினைத்ததை விட ரெட்டிப்பு நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளது. 2/4/2024 பிறகு அடுத்த 7 நாட்கள் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது டிசைன் டிசைனாக வரும் தொல்லைகள் அப்போதும் மகிழ்ச்சியின் உச்சம் பெறக்கூடிய தருணமாக பல விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. சாதகமற்ற கிரக அமைப்பாக இருந்தாலும் அதில் நன்மை நிறைந்த கிரக அமைப்பாகவும் பல உள்ளன. எனவேதான் இந்த தருணத்தில் ஒரு குட்டி கதையுடன் அவற்றை வரவேற்கும் தருணமாகவும் நல்ல ஒரு மாறுதலை நிறைந்து பெறுவதற்கான யோகமும் உள்ளது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. டிசைன் டிசைனாக பல்வேறு விதமான தொல்லைகள் நம்மளுடைய வாழ்வில் சந்திப்பதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது நம்மளுடைய முயற்சி இன்மைதான் என்பதுதான் மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. உதாரணமாக ஒரு அறிவியல் ஆராய்ச்சி மூலமாக பல்வேறு விதமான உண்மைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அது என்னவென்றால், ஒரு பூனையும் ஒரு எலியும் ஒரே அறையில் வசிக்கின்றன. எலி பூனையின் அருகாமையில் சென்றாலும் கூட இந்த பூனை எலியை துரத்தாமல் அப்படியே விட்டுவிடுகிறது. பூனைக்கு அதீத பசி ஏற்படுத்தக்கூடிய வகையில் 2 நாட்களாக பூனையை சாப்பிடாவிடாமல் அந்த அறையில் அடைத்து வைத்திருந்தாலும் அதன் அருகாமையில் இந்த எலி செல்லும் போதும் அந்த பூனையானது அந்த எலியை தாக்கவோ அல்லது பிடித்து தன்னுடைய பசியை தீர்ப்பதற்கான முயற்சியில் ஈடுபடாமல் அப்படியே விட்டுவிடுகிறது. எனவே அந்த எலி இந்த பூனையை கடந்து அங்கும் இங்குமாக ஓடித் திரிகிறது. இதற்கு என்ன காரணம் என்று அறிவியல் ஆய்வாளர்கள் ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த பூனையை ஒரு கண்ணாடி அறைக்குள் அடைத்து வைத்து அதற்கு எதிரே எலியை ஓட விட்டிருக்கின்றன. ஆனால் அந்த பூனை அந்த எலியை பிடிப்பதற்காக கண்ணாடி அறையிலிருந்து முயற்சி செய்து துரத்தி கொண்டு ஓடக்கூடிய அந்த வேளையில் கண்ணாடியில் முட்டி கீழே விழுந்து விடுகிறது. இதுபோன்று பல முறை அந்த பூனையானது அந்த எலியை பிடிப்பதற்காக முயற்சி செய்தாலும் கண்ணாடி சுவற்றில் இருக்கக்கூடிய 4 கண்ணாடிகளை மோதி மோதி தன்னுடைய சக்தியை இழந்து விடுகிறது. எனவே இந்த பூனையின் ஆழ்மனதில் நம்மளால் இது முடியாது, இது சாத்தியமற்ற செயல் என்று ஒரு கட்டத்திற்கு மேல் தன்னுடைய முயற்சி செய்யக்கூடிய எண்ணத்தையே விட்டுவிட்டு இந்த எலி தன்னுடன் அருகாமையில் வந்தாலும் கூட எவ்வளவு பெரிய சிரமத்தை ஏற்படுத்தினாலும் அந்த பூனை இந்த எலியை தாக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடவில்லை. இதன் காரணமாக தான் மிக எளிதாக தன்னுடைய பசியை போக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைத்தாலும் முயற்சியை இந்த பூனையானது துவங்காமல் தயக்கத்தை வெளிப்படுத்துகிறது. இதே போன்றுதான் மனிதர்களாகிய நாமும் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்களை கண்டு நம்மளால் இவற்றிலிருந்து வெளிவரவே முடியாது, இவற்றிற்கான நல்ல தீர்வு இல்லை, இதுதான் நம்மளுடைய தலையெழுத்து, இதை தீர்ப்பதற்கு எந்த கிரகநிலையும் உறுதியாக உதவி செய்யாது என்ற ஒரு மனநிலையிலும் நம்ம ராசி மிகவும் மோசமான ராசி, இந்த ராசியில் நாம் பிறந்ததே வேதனைக்குரிய செயல் என்று பலவாறு நம்மளுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறோமே தவிர நமக்கு நல்ல வாய்ப்பு கிடைத்தாலும் வெற்றி சிறிது தூரத்தில் இருந்தாலும் கூட அவற்றை முயற்சி செய்து நாம் வெற்றி அடைவதில் பல தயக்கத்தை ஏற்படுத்துகிறோம். எனவேதான் டிசைன் டிசைனாக தொல்லைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அப்படி வந்தாலும் கூட இந்த தருணத்தில் மிக வலுவாக உச்சம் பெறுகிறாருங்க சுக்கிரன். எனவேதான் பல தொல்லைகளை தகர்த்தெறிந்து அதிலும் கூட மகிழ்ச்சியும் உச்சமும் பெறுவதற்கான யோகம் நிறைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும்போது சுக்கிரன் தனது உச்சராசியான மீனராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவருடன் ராகு, சூரியன் மற்றும் புதன் போன்ற 4 கிரகநிலைகள் இணைந்து மீனராசியில் ஒன்றாக சஞ்சரிப்பது நிச்சயமாக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குமே தவிர பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு வெகுவளவில் குறைகிறது. அது மட்டுமல்லாது 4 கிரகநிலைகளின் சப்தம பார்வையும் கன்னிராசியில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவின் மீது பதிவதால் கேதுவால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள், கற்பனையான பயங்கள் போன்றவை நீங்கி ஆக்கப்பூர்வமாக பல பணிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உருவாகியுள்ளது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் சனியின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் அவருடன் இணைந்திருக்கிறார். செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக தான் பார்க்கப்படுகிறார். எனவே முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட மங்களக்காரகன், ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய இரண்டு கிரக நிலைகளின் இணைவு மிகப்பெரிய மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் மிக வலுவாக வீற்றிருக்கிறார். மிக விரைவில் சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் நுழைய இருக்கிறார். எனவே இந்த தருணம் பல மிகப்பெரிய மாறுதலுக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைகிறது. சந்திரனை பொறுத்தவரைக்கும் பெரும்பாலும் சாதகமாக நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் தான் வீற்றிருக்கிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க டிசைன் டிசைனாக வரும் தொல்லைகளை எதிர்கொண்டு அப்போதிலும் மகிழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பும் உச்சம் பெறுவதற்கான தருணமுமாக எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன என்று பார்க்கும்போது கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பம் சார்ந்த பணிகளில் குரு மிக சிறப்பான ஒரு அமைப்பிற்கு சென்று கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சி இரட்டிப்பாவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் உள்ளிட்ட பல்வேறு விதமான பிரச்சனைகள் தலை தூக்கினாலும் அவற்றை சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கிறது. குரு பகவானின் சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் எதிர்பாராத பொருளாதார ரீதியான சிக்கல்கள் பிறகும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அஷ்டம சனியின் ஆதிக்கம் இருப்பதால் இந்த தருணத்தில் அதிரடியான முடிவுகளை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் எடுக்க வேண்டாம். தொழில்துறை வியாபாரத்துறையில் அஷ்டம சனியின் ஆதிக்கம் நிறைந்திருந்தாலும் கூட சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் நல்ல மாறுதல் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகள் சற்று கடினமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே எதை செய்தாலும் நன்கு திட்டமிட்டு செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மற்றபடி சுக்கிரன் 9இல் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் சுக்கிரனுடன் இணைந்து சூரியன், ராகு மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிப்பது நிச்சயமாக உச்சபட்ச வளர்ச்சியை கடகராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய அமைப்பும் யோகமும் மிகவும் வலுவாக கிடைக்கப் போகிறது. அதிலும் குறிப்பாக கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய தருணம் என்பது கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக பெரிய அளவில் செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகியுள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் அலைச்சலை சந்தித்தாலும் நீங்கள் எதிர்பாராத சில நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட சில சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி உச்சபட்ச வெற்றியை பெறக்கூடிய வகையில் உங்களது பணிகள் சிறப்பாக அமையும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த தருணமாக அமைவதற்கான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் மிக சிறப்பான மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உண்டு. பல்வேறு விதமான டிசைன் டிசைனாக பல ப்ராப்ளங்கள் தொல்லைகள் வந்தாலும் கூட அவற்றை மகிழ்ச்சியுடன் எதிர்கொண்டு உச்ச வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக பல கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன கடகராசிக்காரர்களுக்கு. மேலும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாக கடகராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் பல சிரமங்கள் விலகி உச்சபட்ச நன்மையும் மகிழ்ச்சியும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும்.